Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான, அதே மாதிரி நம்ம டீ கடையிலையும் நம்ம எல்லாரும் சின்ன வயசில் வாங்கி சாப்பிட்ருக்க ஒரு ஸ்வீட் போண்டா எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1/2 கப் வந்து மைதா மாவு, 1/2 கப்பு கோதுமை மாவு, 1/2 கப் சர்க்கரை, அதுக்கப்புறம் ஒரு 1.5 வாழைப்பழம் வேணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சுகரை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். அதில் ஏலக்காய் பொடியை நான் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஸோ பவுட்ரு பண்ணி எடுத்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தை உள்ளே வெட்டி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் வாழைப்பழத்தையும் சேர்த்து போட்டு பவுட்ரு பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து சரியாக அரையாது. அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கரையை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வாழைப்பழத்தை போட்டு அரைக்கிறோம். அடுத்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் மைதா, 1/2 கப் வந்து கோதுமை மாவு. நீங்கள் வெறும் கோதுமை மாவில் கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது, டீ கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டு. அடுத்து உப்பு, பேக்கிங் சோடா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வாழைப்பழம் சர்க்கரை, அதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்படி பிசைஞ்சு வச்ச பிறகு 1 மணி நேரம் நம்ம அதை அப்படியே ஊற வச்சிடலாம். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நாம் இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் அதை விடணும். பாருங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எண்ணெயில் இப்படி விட்டுருங்க. இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளியில் மட்டும் தீஞ்சிரும், உள்ளே வேகாது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம அதை எடுத்து வெளில வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ அதை நான் உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், உள்ளே ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு, மேலே நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.